கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ தேவனிடத்திலிருந்து உன்னை ஒளித்து கொள்ள இயலாது. பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் மூன்று எட்டு. ஒரு காலத்தில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வந்த அதே தேவனுடைய சத்தம் இப்போது பயத்தையும் திகிலையும் அவர்களுக்கு கொண்டு வந்தது. தேவனின் நடையிலோ சத்தத்திலோ ஏற்பட்ட மாற்றம் அல்ல, அவர்களுடைய சுபாவத்தில் ஏற்பட்ட மாற்றமே அவர்களுக்கு திகிலை கொண்டு வந்தது. இன்றும் கூட பயமும் திகிலும் நம் சுற்றுப்புற சூழ்நிலைகளினால் கொண்டு வரப்பட படுவதில்லை. நம் உள்ளான ஜீவியத்தின் நிலவரமே அவற்றின் காரணமாயிருக்கிறது. ஆதாம் நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்தேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் உமது கட்டளையை மீறினதினால் பாவம் செய்ததினால் பயந்து போய்விட்டேன் என்று சரியான விதத்தில் அறிக்கை செய்திருக்க வேண்டும். ஆதாம் தன்னை தேவனிடத்திலிருந்து ஒளித்து கொண்டது மாத்திரமல்ல, உண்மையையும் தேவனுக்கு மறைத்து விட்டான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று. மனிதன் அத்தி இலைகளால் தன்னை மூடிக்கொள்ள முயன்றான், எனினும் அவன் அவை அவனுக்கு உதவவில்லை. நம்முடைய சுயநீதிகள் எல்லாம் தேவனுடைய பார்வையில் அழுக்கான கந்தை மட்டுமே. ஏசாயா அறுபத்தி நான்கு ஆறு. பாவமானது மனிதனின் நல்மனசாட்சியை அவனிலிருந்து உரி உரிந்து போட்டு அவனுடைய பார்வையிலும் தேவனின் பார்வையிலும் அவனை நிர்வாணியாக்கிற்று. இப்போது அவன் தனக்கு சற்றும் அடைக்கலமாயிருக்க முடியாதவற்றை அடைக்கலம் என்று எண்ணி அவற்றினால் தன்னை மறைத்து கொள்ள நாடி ஓடுகிறான். தேவனே நமது மறைவிடமாயிருக்கிறார். மனிதன் தேவனிடமிருந்து தன்னை ஒளித்து கொள்ளும்படி எங்கு போய் பதுங்க முடியும்? சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எபிரேயர் நான்கு பதிமூன்று. ஒரு காலம் வரும், அப்போது பொய்யான அடைக்கலங்கள் அனைத்தும் மறைந்து போகும். பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழித்துவிடும். மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்து கொண்டு போகும். ஏசாயா இருபத்தி எட்டு பதினேழு. எனவே நாம் நம்முடைய எல்லா பொய்யான அடைக்கலங்களையும் விட்டு விடுவோமாக.
நம்முடைய தவறுகளை மூடி மறைக்கவோ தேவனிடமிருந்து ஒளித்து கொள்ளவோ முயற்சிப்பதற்கு பதிலாக தாவீதை போல உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, உமக்கு ம இருளும் வெளிச்சமும் சரி. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஏழு பனிரெண்டு என்று நாம் அவரை நோக்கி கதறுவோமாக. ஆமேன்.